கிருஷ்ணகிரி அருகே சாலை விபத்தில் இருவர் பலியான ஆத்திரத்தில் தனியார் தொழிற்சாலை பேருந்துகளை பொதுமக்கள் அடித்து நொறுக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலமங்கலம் அருகே இருசக்கர ஊர்தி மீது தனியார் தொழிற்சாலை பேருந்து மோதியதில் போடிச்சிப்பள்ளி கிராமத்தை சேர்ந்த கட்டட தொழிலாளிகளான குமார் மற்றும் கணேஷ் ஆகிய இருவர் உயிரிழந்தனர். இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் அந்த வழியே வந்த அதே தொழிற்சாலையின் ஆறு பேருந்துகளை அடித்து நொறுக்கி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்ட நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது காவல்துறையினர் தடியடி நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனிடையே கும்பகோணம் அருகே உள்ள ஐயம்பேட்டை பகுதியில் சாலை வளைவில் திரும்பிய போது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த அரசு விரைவு பேருந்து திடீரென கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் படுகாயமடைந்த ஓட்டுநர் பழனிவேல் மற்றும் பேருந்தில் பயணித்த ஆறு பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் ராஜேஷ் என்பவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார்.